ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்னன்னு சொல்லியிருக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு இந்தா இதாக இருக்கு பாருங்க. நல்லா மணக்க மணக்க பாத்திரத்தை திறந்த உடனே அப்படியே மணம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வச்சுருக்கேன். அது மாதிரி சொல்லியிருந்தீங்க நீங்கள்லாம் போகாதீங்கன்னு. என் மனசில் வந்து ஆமாம் போகக்கூடாதுன்னு தான் இருந்தது. இருந்தாலும் நான் உங்ககிட்ட உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே நான் நினச்ச மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க, போகாதீங்க வேணாம், உங்கள் நிம்மதியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து நம்ம பாப்பா வந்து உளுந்து ஃபஸ்ட்டு அந்த இது கருப்பு உளுந்து வந்து அவிச்சு பாப்பாவுக்கு கொடுத்துருப்பேன். பாப்பா சாப்பிட்றத நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி புதுசாக வந்து இது உளுந்து இருக்குல்ல, கருப்பு உளுந்து, அதை அவிச்சு கொடுத்துருக்கேன். பாப்பா சாப்பிட்றா பாருங்கள், சிரிக்கிறா பாருங்க. இது கரெக்டாக தெரிய மாட்டேங்கி, கிளியராக இல்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேமரா வந்து கிளியராக இல்லை. ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு சோடு நம்ம. நிமிஷம் சாப்பிட்டுட்ருக்கா பாருங்க, ஒவ்வொன்றா எடுத்து. உளுந்து எவ்வளோ நல்லதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன நல்லது தானா அப்படின்னு. உளுந்து கருப்பு உளுந்து அவிச்சு பாப்பாவுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்தா சாப்பிட்டுட்ருக்கா பாருங்கள்.